பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு ஏற்பட்ட நிலைமை எந்த ஒரு வீராங்கனைக்கும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களோட கனவா இப்ப இருந்துட்டு வருது. ஏன்னா இந்தியாவுக்காக ஒலிம்பிக் போட்டியில தங்கம் ஜெயிக்கிற வாய்ப்பு வினேஷ் போகத்துக்கு வந்து இருந்திருக்கு. அப்படி இருந்தும் ஒலிம்பிக் போட்டியில இருந்து வினேஷ்போகத் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. வினேஷ் போகத்திட்ட தோல்வி அடைஞ்ச கியூபா வீராங்கனை கஸ்மான் லோபஸ் அவர்கள் இறுதிப் போட்டிக்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. வினேஷ்போகத் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ வெயிட் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பிரான்ஸ்ல வந்து ரொம்பவே விமர்சையா வந்து ஸ்டார்ட் ஆயிருந்தது. இந்த போட்டியில பல்வேறு நாடுகள் கலந்துகிட்டு தங்கம் வெண்கலம் அப்படின்னு வந்து வெற்றி பெற்றுட்டு வராங்க. இந்தியா சார்பில் ஹரியானா மாநிலம் சார்கி தாத்ரி பகுதியில வினேஷ்போகத் அவர்கள் வந்து வசித்து வராங்க. இந்த வினேஷ்போகத் அவர்கள் ஐம்பது கிலோ எடை பிரிவுல மல்யுத்த போட்டியில வந்து போட்டிடுறாங்க. இந்த போட்டியில அவருக்கு எதிராக போட்டிட்ட எல்லாத்துக்குமே சிம்ம சொப்பனமா வினேஷ்போகத் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு கனவாவே வினேஷ்போகத் அவர்கள் வந்து மாறி இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவரோட ஆட்டங்கள் வந்து வெறித்தனமா வந்து அங்க இருந்திருக்கு. சோ இன்னைக்கு கண்டிப்பா இந்தியா ஒலிம்பிக்ல முதல் தங்கத்தை வந்து கைப்பற்றிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருந்துட்டு வந்தது. சோ அப்படி இருக்கும்போது ஒலிம்பிக் போட்டியில அவரோட உடல் எடையை காரணமா காட்டி அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க. கடந்த ஒலிம்பிக் போட்டியில வினேஷ்போகத் அவர்கள் ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவுல வந்து போட்டிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துட்டு இருக்க ஒலிம்பிக் போட்டியில ஐம்பது கிலோ எடை பிரிவுல வந்து போட்டிட்டு இருக்காங்க. அவரோட உடல் எடை வந்து ஐம்பது புள்ளி நூறு கிராமா இருந்திருக்கு. சோ இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக சாப்பிடாம நைட்டு முழுக்க ஒர்க் அவுட் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தும் வினேஷ்போகத் அவர்களுக்கு எடையில வந்து எந்த சேஞ்சஸுமே வந்து ஏற்படல. ஒலிம்பிக் போட்டியோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோ பிரிவுல ஐம்பது கிலோ இருந்தா மட்டும்தான் கலந்துக்க முடியும். சோ அப்படி இருக்கும்போது இவரோட எடை ஐம்பது புள்ளி நூறு கிராம் வந்து இருந்திருக்கு. அதனால மல்யுத்த போட்டியோட இறுதி போட்டியில வினேஷ்போகத் அவர்களை தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க. இந்த நியூஸ் உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு நூறு கிராம் தானே அதிகமா இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது ஏன் விளையாட விட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வெளியாயிருக்கு. ஆனா விளையாட்டு வீரர்களுக்கு எடை அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறத வந்து இந்த நிகழ்வு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. இப்ப வினேஷ்போகத் அவர்கள் நீர்ச்சத்து குறைபாட்டால வந்து மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காங்க. சோ வினேஷ்போகத் அவர்களுக்கு பல தரப்புல இருந்து ஆதரவும் பாராட்டுகளும் வந்து பெருகிட்டு வருது. ஒலிம்பிக் போட்டிக்கு வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து பதிவாயிட்டு வருது. மல்யுத்த வீரர் வினேஷ்போகத் அவர்கள் சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன் அப்படிங்கிற ஒரு வாசகமும் பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.